கோலிவுட்டில் தோல்வியை சந்திக்காத இயக்குநர்களின் பட்டியலில் லேட்டஸ்டாக இணைந்திருப்பவர்தான் mari selvaraj. இவர் இயக்கத்தில் வெளிவந்த பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய 3 படங்களும் தொடர்ச்சியாக ஹிட் அடித்த நிலையில் அவரின் 4வது படமான வாழை கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. தன் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து வாழை படத்தை இயக்கியிருந்தார் mari selvaraj. வாழை திரைப்படம் முதலில் ஹாட்ஸ்டார் OTT தளத்துக்காக தயாரிக்கப்பட்டது. இந்த படத்தை நேரடியாக OTTயில் ரிலீஸ் செய்யும் முனைப்போடுதான் எடுத்தார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் தியேட்டர் ரிலீஸுக்கு மாற்றப்பட்டது. இந்த படத்தின் தமிழக வெளியீட்டு உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் கைப்பற்றி தமிழ்நாடு முழுவதும் அந்த படத்தை ரிலீஸ் செய்திருந்தது. வாழை திரைப்படம் தமிழ்நாட்டில் 200க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் ரிலீஸ் செய்யப்பட்டது. வாழை திரைப்படம் விமர்சன ரீதியாக மட்டுமின்றி வசூல் ரீதியாகவும் வசூலை வாரி குவித்து வருகிறது. இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் 5 நாட்களிலே ரூபாய் 15 கோடி வசூலித்து விட்டது. மிகவும் கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் தற்பொழுது லாபத்தை அள்ளி வருகிறது. இந்த படத்தின் ஒட்டுமொத்த பட்ஜெட்டை 5 கோடிதானாம். அதுவும் மாரி செல்வராஜின் மனைவி திவ்யா தான் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். அவர் தயாரிக்கும் முதல் படமும் இதுவாகும். தியேட்டர் வெளியீட்டிலேயே ரூபாய் 10 கோடிக்கு மேல் லாபம் ஈட்டிய இந்த படம் OTT மற்றும் இதர சேட்டலைட் உரிமைகள், ஆடியோ உரிமைகள் உள்ளிட்டவை மூலமும் 10 கோடி வருவாய் ஈட்டியிருக்கிறதாம். இதன் மூலம் 5 கோடி முதலீட்டில் எடுக்கப்பட்ட வாழை திரைப்படம் தற்பொழுது 20 கோடி லாபம் ஈட்டி கொடுத்திருக்கிறது. இன்னும் தியேட்டர்களில் வாழை படம் வெற்றி நடை போட்டு வருவதால் அதன் லாபம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.